நேருங்கிறவரெல்லாம் மனிதனே இல்லை. இந்த குடி 13 பேர் குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வைத்திருக்கிறது வந்து டாஸ்மாக் 1000 கோடி எப்படி நீதிமன்றம் எடுத்துக்கிச்சோ அதே மாதிரியே எடுத்துக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டு ஒரு வேலையை செய்ய போகுது. 4.5 லட்சம் கோடிக்கு மேல அசட் மட்டும், சொத்துக்கள் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்காங்க, அதாவது அபகரித்து வைத்திருக்கிறார்கள். 42,000 கோடிக்கு மேல வெளிநாட்டு கரன்சி பிடிச்சு வச்சிருக்காங்க இடியில. டாஸ்மாக் 1000 கோடிங்கிறது வந்து ஒரு லட்டு, தெல்ல தெளிவா மாட்டினாங்க. 888 கோடிங்கிறது தெளிவான லட்டு, தெல்ல தெளிவா மாட்டியிருக்காரு. இடியை பயன்படுத்தணும்னு bjp நினைத்தால் கதை வேற.
KN Nehru என்ன குறிப்பிடுறாருன்னா, என் மேல ஒரு அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க, ஸோ நான் அதை சட்டப்படி சந்திப்பேன்.
பழனிவேல் தியாகராஜன் ஐயா ஒரு 30,000 கோடியை பற்றி பேசி ஒரு தகவல் கொடுத்த உடனே அவருடைய அமைச்சரவையை நீங்க நீக்க முடிஞ்சது, அங்கிருந்து இங்க கொண்டு வர முடிஞ்சது. நான் சொல்ல புரியுதா? ஸோ பார்க்க வேண்டியது வந்து திமுக எப்படி தன்னுடைய வேலைகளை எல்லாம் செய்யுது அப்படிங்கிறது மட்டும்தான்.
annamalai அவர்கள் வந்து நேற்று டெல்லி பயணம். ஸோ இது முதல் முறை அல்ல, கிட்டத்தட்ட இரண்டாவது முறை. வேற எதுவும் டெல்லி வந்து டெல்லி தலைமை திட்டமிடுறாங்களா?
முடிஞ்சா
ஏன்னா டிசம்பர் 14ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் இங்க வர்றதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஒத்துக்கிறேன்.
Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
நிறையா நல்ல விஷயங்கள் நடக்குது. வந்தே மாதரம் பற்றி பாராளுமன்றத்தில் பேசினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. திருப்பரங்குன்றம் பற்றி நிறைய தகவல்கள் மக்களிடம் போய் சேர்ந்தது நல்லா இருந்தது. ஆனால் திமுக என்ன சாதிக்கணுமோ அதை சாதிச்சிருச்சு அப்படின்னு தெரியாமல் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ முதற்கட்டமாக அந்த தேர்தல்கள் நெருங்க நெருங்க அந்த காட்சிகள்லாம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் வந்து தமிழகத்திலே நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய பேசப்படுது சமூக வலைதளங்கள்ல. ஸோ நேற்று வந்து அமலாக்கத்துறை ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க, தமிழக காவல்துறை நினைக்கிறேன். எஃப்ஐஆர் பதியணும், அதாவது KN Nehru அவர் வகிக்கிற துறை மேல வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இதற்கு வந்து எஃப்ஐஆர் பதியணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சார்பில் இருந்து ஒரு சம்மன் அனுப்பப்படுது. ஸோ ஆனால் இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் பதியப்படலை. ஸோ இந்த வழக்கு எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இடியை வைத்துக்கொண்டு bjp விளையாடுகிறது, இதுதானே குற்றச்சாட்டு. இப்போ இடியை இல்லை, பாவம் மக்களுடைய குற்றச்சாட்டு இல்லையா?
அது திமுகவுடைய குற்றச்சாட்டு.
துணை முதல்வர் உதயநிதி ரசிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒரு படம்லாம் ஊற்றி மூடி இருக்கு, இருந்தாலும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஆனால் இடியால் ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? இடியோடைய சட்டம் என்ன? எஃப்ஐஆர் இருந்தால் தான் உள்ளே வர முடியும், இல்லை நீதிமன்றம் சொன்னால் உள்ளே வர முடியும். நான் சொல்ல புரியுதா? இப்போ பண்ண முடியல, யார் தடுக்கிறா? ஒரு குற்றச்சாட்டு. இப்போ நீங்கள் வந்து என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இந்த ஆள் வந்து எங்கள் ஆஃபீஸ்லேருந்து 50,000 ரூபாயை திருடிட்டு போயிட்டான்னு சொல்கிறீங்க. போலீஸோடைய வேலை என்ன? என்கொயரி பண்ணிவிட்டு உடனே எஃப்ஐஆர் போடுறது. நான் அதை தடுத்தேன்னா இப்போ யார் வந்து இடியை பயன்படுத்துகிறாங்க? இதுதான் இந்த விஷயத்தில். நேருங்கிறவரெல்லாம் மனிதனே இல்லை. இந்த குடி 13 பேர் குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வைத்திருக்கிறது வந்து லட்சக்கணக்கான கோடிகளை. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. திமுக 60 வருடமாக அரசியல் செய்து ஒரு குடும்பம் லட்சம் கோடிகளை கொண்டிருக்கு. அதில் நிறைய பேர் ஒரு 36 ஜன்னல் இருக்குது அந்த குடும்பத்துக்குள்ளேயே, குழந்தையா மச்சினிச்சின்னு நிறைய இருக்குது. அதுங்கெல்லாமும் நிறைய சேர்த்துருக்குது. இந்த 13 குறுநில மன்னர்கள் சேர்த்துருக்காங்க. இது ஒரு வழக்காக நடக்க போகுது. டாஸ்மாக் 1000 கோடி எப்படி நீதிமன்றம் எடுத்துக்கிச்சோ அதே மாதிரியே எடுத்துக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டு ஒரு வேலையை செய்ய போகுது. ஆனால் இடியை வைத்துக்கொண்டு bjp விளையாடுதுங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்களே, இப்போ திமுக தானே இடியை விளையாட விடாமல் பண்ணுது. அப்போ யார் வந்து முக்கியம்?
அமலாக்கத்துறை, ஓகே, அமலாக்கத்துறை ஒரு சம்மன்ல நல்லா தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. தமிழக போலீசார் இதுல வழக்கு பதியணும், அப்படி பதியலை அப்படின்னா தமிழக போலீசார் இதற்கு துணை போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே குறிப்பிட்டிருக்கதா நிறைய செய்தி பார்க்க முடியுது.
யாருக்கு எழுதியிருக்காங்க? யாரோ ஒரு ஏட்டுக்கோ அல்லது காவலாளிக்கோ எழுதலையே, ஸ்ட்ரைட்டாக டிஜிக்கு தானே எழுதியிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி நடந்திருக்கு, ஏற்கனவே 888 கோடிக்கு எழுதினாங்க, அது வரைக்குமே இன்னும் ஒன்றும் பண்ணலை. இப்போ இந்த 1020 கோடிக்கு எழுதியிருக்காங்க. அவங்க முறையாக போகிறாங்க. ஐயா நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா தான் நான் விசாரிக்க முடியும், இத்தனை ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் இன்னும் அதுக்குள்ளேயே வரலை, bjp இதுக்குள்ளேயே இல்லை, தடுக்கிறது திமுக. இதே மாதிரி தான் கெஜ்ரிவால் விஷயத்தில் நடந்தது, இதே மாதிரி தான் கேஎஸ்ஆருடைய பொண்ணு விஷயத்தில் நடந்தது, இதே மாதிரி தான் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னாடியும் தப்பு நடக்குது. இடி அதை தடுக்க நினைக்குது. நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுன்னு, கன்விக்ஷன் ரேட் அப்படி இப்படின்னு வளர்றதுக்குன்னு நிறைய பேர் 6 தொலைக்காட்சியில் சுற்றிட்டு இருப்பாங்க. கன்விக்ஷன் ரேட் முக்கியம் இல்லை, ஏன்னா அது நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட, ட்ரிபியூனல் சம்மந்தப்பட்டது. அதுக்கும் இடிக்கும் bjp க்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் 4.5 லட்சம் கோடிக்கு மேலே அசட் மட்டும், சொத்துக்கள் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்காங்க, அதாவது அபகரித்து வைத்திருக்கிறார்கள். நீ பயன்படுத்த முடியாதுன்னு வைத்திருக்காங்க. இந்த 11 வருஷத்துல congress இருந்த போது 5530 கோடி கூட அவங்களால பறித்து வைக்க முடியல. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். 42,000 கோடிக்கு மேல வெளிநாட்டு கரன்சி பிடிச்சி வச்சிருக்காங்க இடியில். அதுதான் இங்க நீங்க பார்க்கணும். கன்விக்ஷனுங்கிறது வந்து நான் குற்றச்சாட்டு போட்டுட்டேன், நீ இன்னும் பதியவே மாட்டேங்கிற, நீ தான் தடுக்கிற, நீ குற்றச்சாட்டையும் போட்டுட்ட, அதுக்கப்புறம் அவங்கள நான் நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறேன். ஸோ கன்விக்ஷன் ரேட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, தீர்ப்புக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. கொண்டு போய் வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதை ஒழுங்காக செய்கிறேன், அவங்க தடுக்கிறாங்க.
இல்லை, KN Nehru என்ன குறிப்பிடுறாருன்னா, நாளொரு பொழுதொரு வண்ணமா வந்து என் மேல ஒரு அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ நான் அதை சட்டப்படி சந்திப்பேன். ஸோ bjp க்கு என்ன வேலைன்னா இதுதான் வேலை. தேர்தல் வந்துட்டா போதும் யார் மேலேயாச்சும் ஒரு அவதூறை பரப்ப வேண்டியது, இல்லை அமலாக்கத்துறை ஏவி விட வேண்டியது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு.
நேரு கவுன்சிலரா?
கிடையாது, அமைச்சராக இருக்காரு, மந்திரி.
இல்லை, அவர் ஒரு குறுநில மன்னர். அவர் போய் என்ன சொல்லணும்? என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, இது அபாண்டமானது, என்கிட்ட 1 லட்சம் கோடி இருக்குது, இவனுங்க 1020 கோடிக்கு கேவலமாக என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க அசிங்கப்படுத்தக்கூடாது, நான் விசாரணையை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நேரு அவர்களை பற்றி நான் வந்து வேறு விதமாக நான் கருத்துக்களை சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
அதையும் செய்யலை. ஆனால் பழனிவேல் தியாகராஜன் ஐயா ஒரு 30,000 கோடியை பற்றி பேசி ஒரு தகவல் கொடுத்த உடனே அவருடைய அமைச்சரவையை நீங்கள் நீக்க முடிஞ்சது.
அங்கிருந்து இங்கே கொண்டு வர முடிஞ்சது? நான் சொல்ல புரியுதா? ஸோ பார்க்க வேண்டியது வந்து திமுக எப்படி தன்னுடைய வேலைகளை எல்லாம் செய்யுது அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஓகே. ஏன் இந்த அதாவது எலெக்ஷன் தேர்தல் நெருங்கும் பொழுது இந்த மாதிரியான காட்சிகள்லாம் மாறுது அப்படின்னு குறிப்பிடுறோம்னா, இப்ப சமீபத்தில் பார்த்தோம்னா செந்தில் பாலாஜியோட வழக்குமே நேற்று வந்து மேல்முறையீடு வருது.
சார், யார்
ஸோ இந்த வழக்கை வந்து நிறுத்தி வைக்கணும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரப்புல இருந்து மனு தாக்கல் பண்றாங்க. ஸோ உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்றாங்க. தொடர்ந்து திமுக சார்ந்த அமைச்சர்களுக்கோ இல்ல எம்எல்ஏக்களுக்கோ இல்ல பெரிய பெரிய தளபதிகளுக்கோ ஒரு நெருக்கடி வர்றதை பார்க்க முடியுதுல்ல நம்மளால.
கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இவர் சாதாரண கைதி இல்லை, இவர் ஒரு மக்கள் மண் நிற்க வேண்டிய ஒருவர், தேர்தல் களத்தில் அவர் வெளியே இருக்கணும்னு சொல்லி ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்பிச்சது. அவர் போய் என்ன சொன்னார்? நீதிமன்றம் என்ன மோசமாக நடந்தது, என்ன நீங்கள் ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் வந்து வெளியில் வந்துடுவேன். நீதிமன்றத்துலேருந்து எப்படி வெளியில் வரலாம்? நீதிமன்றத்துலேருந்து உண்மையை நிரூபித்து வெளில வரலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா நான் எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஆயிட்டேன்னா நான் வெளில வந்துடுவேன், இப்படி தானே அவர் சொன்னார். ஸோ நான் கேட்க வர்றது என்ன அப்படின்னு சொன்னால், அப்படி விட்டுட்டால் மட்டும் தேர்தல் சமயங்கிறதுனால ஏதாவது மாற்றம் வருதா? கெஜ்ரிவாலுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களே, ஊற்றி மூடிச்சுல்ல, டெல்லியும் போச்சு.
அது மாதிரி இங்க நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்காங்கிறது அடுத்த பிரச்சனைங்க
ஏன்னா தமிழ்நாடு இன்னமும் திமுக ஆதரவா இருக்கிற மாதிரி தானே ஒரு தோற்றம் இருக்கு. ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் 39 எம்பிகளை கொடுக்குறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர் வெற்றிகளை இருக்கும் பொழுது அந்த மாதிரியான காட்சிகள் இங்க நிகழுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். வரலாறு புரிந்து கொள்ளாமல் நாம் எதையுமே இவங்களை தொடர்ந்து ஆதரவு வருதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. திமுக 5 வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார்ந்ததில்லை. உண்மையா பொய்யா? கரெக்டா? 2004, 6, 9 திமுக வெற்றி பெறுது. 2011, 14, 16 அதிமுக வெற்றி பெறுது. 2 தேர்தலில் தனியாக நின்று 234 + 39 தனியாக நின்று வெற்றி பெறுது. இப்போ இவங்க 2019, 21, 24 வெற்றி பெற்றுட்டாங்க. இதில் என்ன பெரிய அதிசயம் நடந்துருச்சு? தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்களாக இருந்ததே இல்லை. அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நல்லா தெரியும். இவங்க 2 முறையுமே 3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க இல்லையா திமுக? 2 முறையும் அதில் வந்து பாராளுமன்றத்தில், சட்டசபையில் அவங்களால வந்து திரும்ப அடுத்த முறை வெற்றி பெற்ற முடியல. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. தொடர்ந்து வெற்றி பெற்ற அந்த 3 11, 14, 16 மூணுமே 3த்துல 2 வந்து சட்டசபையில் வெற்றி பெற்றாங்க. ஸோ நீங்கள் நீதிமன்றத்தையோ எல்லாத்தையும் விமர்சிக்கலாம். எனக்கும் வருத்தம் இருக்குது. டாஸ்மாக் 1000 கோடிங்கிறது வந்து ஒரு லட்டு தெல்ல தெளிவாக மாட்டினாங்க. 888 கோடிங்கிறது தெளிவான லட்டு, தெல்ல தெளிவாக மாட்டியிருக்காரு. ஆனால் உதார விடுறாங்க. இப்படித்தான் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இடியை பயன்படுத்தணும்னு bjp நினைத்தால் கதை வேற, பயன்படுத்தணும்னு நினைக்கல, அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற விஷயம்.
இது ஒரு புறம் இருந்தாலும்
இன்னொன்று சொல்லிட்டோமா, இந்த தேர்தல் தேர்தல்னு திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. அதுக்கு தான் bjp நேர்மையாக என்ன சொல்லுது, ஐயா ஒரு நாடு ஒரு தேர்தல் நடத்திட்டு போங்க, நான் ஆட்சியல் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், இந்தியாவினுடைய நிலையை உயர்த்துவதற்கு தான் வந்திருக்கேன். 11 வருடங்களில் இந்தியா உலகளவில் எங்கே இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். 60 வருடமாக இந்தியா எங்கே இருந்ததுங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, இந்த கதையே வராது. நான் இவரை அரெஸ்ட் பண்ண போனால் தேர்தல், அவர் நான் தேர்வதற்காகத்தான் ஆட்சி நடத்துகிறேன், தேர்தலுக்காக ஆட்சி நடத்தலை. அதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஓகே, இது ஒரு புறம் இருந்தாலும் annamalai அவர்கள் வந்து நேற்று டெல்லி பயணம். ஸோ இது முதல் முறை அல்ல, கிட்டத்தட்ட இரண்டாவது முறை. நேற்று டிடிவி தினகரன் அவர்களை வந்து அவருடைய இல்லத்துல சந்திக்கிறார். அதாவது annamalai அவர்களுடைய இல்லத்துல டிடிவி தினகரன் அவர்கள் சந்திக்கிறாரு. ஸோ விருந்து பரிமாறப்பட்டதெல்லாம் நிறைய செய்தி ஊடகங்களை பார்க்க முடிஞ்சுச்சு நேற்று செய்திகள்ல. ஸோ இதற்கு உடனே அவசர அழைப்பா வந்து டெல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சென்றிருக்காரு. இல்ல வேற எதுவும் டெல்லி வந்து டெல்லி தலைமை திட்டமிடுறாங்களா?
மேட்டர் முடிஞ்சா
ஏன்னா டிசம்பர் 14ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் இங்க வர்றதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஒத்துக்கிறேன்.
ஸோ டிசம்பர் 14 வர்றதுக்குள்ள இங்க மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழலாம், கூட்டணிக்குள்ளேயோ இல்ல கட்சி ரீதியாவோ நிறைய மாற்றங்கள் நிகழக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது.
மார்ச் இறுதிக்குள்ள 8 முறை அமித்ஷா வருவார்.
ஓகே,
ஏப்ரல் 10க்குள்ள 6 முறை modi வருவார். அங்கே வந்து bjp யை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் நடக்க போகுது. எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களை இழந்ததாக அவர் நினைக்கிறார். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி 9 தேர்தலில் செங்கோட்டையன் ஐயா வெற்றி பெற்றாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் 2014லேயோ 16லேயோ அவர் வாங்கின வாக்கு வித்தியாசங்கள் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் வரலாற்றில் கருணாநிதி ஐயா எப்போதுமே ஜெயிச்சாருன்னு சொல்லுவீங்க. பட் 300 வாக்கு வாங்கி அவர் ஜெயித்த கதை எங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. செங்கோட்டையன் ஐயா அமைச்சராக இருந்தது எத்தனை வருடம்? புறந்தள்ளப்பட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மாவால் சொல்லப்பட்டது எத்தனை வருடம்? மீண்டும் எடப்பாடி ஐயா அவரை அமைச்சராக கொண்டு வந்ததுங்கிறது என்ன? ஸோ செங்கோட்டையன் ஐயாவுக்கு என்ன பிரச்சனை? கூவத்தூரில் நான் வேண்டாம், கட்சி ஒருங்கிணையணுங்கிறதுக்காக நான் எடப்பாடியை வந்து விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அவருடைய அரசியல் அனுபவம் எல்லாருக்கும் தெரியும். யாரையும் பயன்படுத்திக்க vijayக்கு தெரியாதுங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். இல்லைன்னா நாஞ்சில் சம்பத்தை கூட்டிகிட்டு வந்து கோபாசாவாக ஆக்கியிருக்க மாட்டார். நாஞ்சில் சம்பத் இப்போ தான் முந்தானத்துக்கு கருணாநிதியை பாராட்டி திமுகவை பாராட்டு, அதுக்கு ஒரு 8 மாதம் 9 மாதம் 10 மாதம் முன்னாடி தினகரன் வந்தால்தான் தமிழ்நாடே ஒளிபெறும், தினகரனை போல ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னதும் இதே.
தவெகவை திட்டினாரு.
ஸோ அரசியலில் என்ன நடந்துட்டு இருக்கோ ஜாலியாக பாருங்கள், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்னாங்கிறது மட்டும் கிளைமேக்ஸில் தெரியும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே, எல்லாமே ஒரு புறம் இருக்கிறோம். இங்க தமிழகத்துக்கு தேவை வளர்ச்சி அரசியலா இல்ல மதவாத அரசியலா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இந்த மதவாதங்கிறதெல்லாம் பேசல, சந்தில் சிந்து பாடாதீங்க.
இல்ல இதே ஸ்டாலின் அவர்கள் தான் கேட்டிருக்காரு.
டேஷ் அரசியல்னு சொல்லியிருக்காரு. இந்த மதவாதமெல்லாம் நீங்கள்
இல்ல அவர் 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 அதாவது குறிப்பிட வர்றது அதான், இன்டைரக்டா அதான் குறிப்பிடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இந்த பாருங்க, அது நீங்கள் உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க.
ஓகே.
அவர் சொல்ல வந்தது எனக்கு தெரிஞ்சு, நான் ஸ்டாலின் ஐயாவை பார்த்த வகையில் மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா இல்லை அழகிரி அரசியலா அப்படின்னு அவர் கேட்க வந்திருக்கலாம். ஏன்னா அழகிரி தான் மதுரையை ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த திருமங்கலத்துலேருந்து என்ன நடந்தது, இப்படி செந்தில் பாலாஜி எப்படி பட்டி தேர்தல் நடத்துகிறாருங்கிறதெல்லாம் அங்கேருந்து வந்த ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இட்டு நிரப்பாதீங்க. டேஷ் அரசியலுங்கிற கேவலமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா மதவாத அரசியல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினா அது இஸ்லாம் சகோதரர்களை பாதிக்கும். திருப்பரங்குன்றத்தில் 2 பேருக்கு தானே பிரச்சனை, ஒருத்தருக்கு பிரச்சனையே இல்லை, இஸ்லாம் சகோதரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்ப யார் தான் அந்த பிரச்சனையை தூண்டி விடுறது?
அதுதான் டேஷ் ஆயிடுச்சு.
ஓகே.
தூண்டுறது நாம தானே. செல்ஃப் ஓட்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செல்ஃப் ஓட்டிங் தான் பண்ணுது. ஸோ அதனால் அது டேஷ் ஆகி போச்சு. ஸோ ஒரு கேவலமான ஒரு ட்வீட்டை நம்ம நாகரிகப்படுத்த வேண்டாம். அவர் மதவாத அரசியல்னு பயன்படுத்தினா இஸ்லாத் சகோதரர்களுக்கு புண்பட்டுரும். ஆன்மீக அரசியலுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா மதுரை ஊற்றி மூடிக்கும். ஏன்னா அழகிரி கோயிலுக்கு போகிறவர்.
ஸோ தேவையில்லை. அதனால தான் அவர் டேஷ்னு போட்டார். டேஷ் அரசியல்னு ஸ்டாலின் ஐயா போட்டிருக்காரு.
ஓகே. இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல அரசு எடுத்த முடிவு சரிதான் நினைக்கிறீங்களா? ஏன்னா உயர்நீதிமன்றம், அதாவது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. GR Swaminathan அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறார், தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், ஒரு மத பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறாங்க அரசு சார்புல. ஸோ எது சரின்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் எல்லாருமே ஒரு தப்பு பண்ணுறீங்க, அதை பண்ணாதீங்க. திருப்பரங்குன்றம் பற்றி பேசுவதை நிறுத்திடுங்க. இப்போ அது நீதிமன்றத்துக்கு போயிருச்சு. 2 நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்தாச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போயாச்சு. பார்லிமெண்ட்டில் போய் சுவாமிநாதன் ஐயா மேலே இம்பீச்மெண்ட் வழக்கு போடுவேங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க.
கையெழுத்து கூட வாங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் நாகரிகமாக சொல்கிறேன், அவங்க 2 பேர் போய் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. நீங்கள் இப்போ உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. திமுகவுக்கு சிறுபான்மையினர் என்று அவர்கள் அழைக்கின்ற இஸ்லாத் சகோதரரிடம் நாங்கள் தான் உன்னுடைய காப்பாளன், தயவு செஞ்சு நீயும் போயிடாத, கிறித்துவர்கள் தான் போயிடுவாங்க போல் இருக்குது, என்னதான் அப்பாவு நினச்சாலும் vijay தூக்கிட்டு போயிடுவார் போல் இருக்கு, என்னதான் நாத்தாக்கா என்னை வந்து சந்தித்ததுக்கு பிறகு திமுக சார்பாகவும் vijay சார்பாகவும் பேசுகிறார் என்றாலும் அவங்க அங்கே போயிடுவாங்க போல் இருக்கு, நீங்களும் போயிட்டீங்கன்னா நான் அனாதை ஆகிடுவேன், அதனால் உங்களுக்கு நான் தான் காவலன்னு சொல்லி பதிய வச்சாச்சு. மேட்ரு முடிஞ்சுச்சு. நீங்கள் இப்போ தான் உட்காந்து பொண்ணு ஃபோட்டோ வச்சு ஜாதகம் பொருத்தம் பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அங்கே குழந்தைய பிறந்துருச்சு.
ஸோ ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக தான் அதை பண்ணாங்க அப்படின்னு
அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. திமுக திருப்பரங்குன்றத்தை வைத்து என்ன அரசியல் செய்யணுமோ அதை செய்து முடித்து விட்டார்கள். இன்னொரு காரணம் இருக்கு. ஒன்று, இஸ்லாம் சகோதரர்களை திருப்திப்படுத்தணுங்கிற ஒரு பிரச்சனையை அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டேன், முடிஞ்சா பேர் வச்சுட்டு வாங்க, செல்வ பெருந்தகைன்னு பேர் வைங்க, அதனால என்ன தப்பே கிடையாது. ஆனால் ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, ஒரு நீதிமன்ற தீர்ப்பு தெள்ள தெளிவாக வந்து 60 ஆண்டு காலம் ஆட்டுக்கு தாடின்னு இவங்க எல்லாரும் உளறிக்கிட்டு இருந்ததை இல்லை அது நாட்டுக்கு நாடி ஆளுநர் பதவிங்கிறத சொல்லிடுச்சு. இப்ப நீதிமன்றத்துக்கு காவி பட்டம் கட்டி விட்டா வேலை முடிஞ்சிருச்சு.
அதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். திமுக சார்ந்த நிறைய ஆதரவாளர்கள்.
நினைக்காதீங்க, தோச்சு முளைச்சு அவன் அயன் பண்ணி சொக்காயை போட்டுட்டு கிளம்பிட்டான். நீதிமன்றத்தின் மேல் ஒரு காவி சாயத்தை பூசுவதற்காகத்தான் இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு வந்து நீதிமன்றம் காவிமயமானது. சுவாமிநாதன் என்ன மாதிரி நேர்மையானவர், பாழ்நெத்தியோட வராதவர், தெள்ள தெளிவாக விபூதி எடுத்துட்டு வர்றவர், ஃபோட்டோ எடுத்து அழகாக போட்டீங்கன்னா பார்த்தீங்களா காவி அப்படின்னு சொல்றதுக்கு
ஓகே. இல்ல, அதை தான் அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அவர் ஒரு RSS பின்புலத்தை சார்ந்தவர், அவர் வந்து நிறைய RSS நிறைய நிகழ்ச்சிகளை கலந்திருக்காரு பாருங்க, சனாதனத்தை பத்தி பேசுறாரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓப்பனா ஒரு நீதிபதி மேல ஒரு அவதூறு பரப்புறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான அணுகுமுறை? நான் நினைச்ச தீர்ப்பு வரல, அதனால நான் நீதிபதி மேலே அவதூறு பரப்புவேன் அப்படிங்கிறது
சோ ஐயா எப்போதுமே ஒன்று சொல்லுவார், நீதிபதிகள் எந்த விழாக்கு போகிறதாக இருந்தாலும் யோசித்து செய்யணும். அதை நான் அப்படியே எடுத்துக்கிறேன், அதை ஒரு பக்கம் ஓரம் வச்சிருக்கேன். ஸோ அந்த திருமுருகன் காந்தி சொன்னார் பாருங்க, சென்னை ப்ரெஸ் கிளப்பில் என்னவா, ஏன்னா அவர் ஒரு தாதா. 5 வருடமாக எந்த ஒரு தொலைக்காட்சி பேட்டிக்கும் அவர் வந்திருக்கிறத பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ 2026க்கு அப்புறம் வருவார். அங்கே ராமசாமியின் பாக்கெட்டில் இருந்து பிட் பாக்கெட் அடித்தார்கள், அவனுடைய சம்பளம் போய்விட்டது, இதற்கு எடப்பாடி தான் காரணம்னு உட்கார்ந்து புலம்புறதுக்கு வருவார். அவர் சென்னை பிரஸ் கிளப்ல தமிழ் ஜனத்தை பார்த்து நீ RSS காரன், நான் சொல்றேன் தமிழ் ஜனம் RSS காரன், எங்க அப்பனுக்கு நான் பிறந்தேங்கிறத நான் பெருமையா சொல்லுவேன்டா, இதுதான் மேட்ரு.
எடுக்க சொன்னார் தமிழ் ஜனத்தோடைய விமர்சனம்.
நான் சொல்ல புரியுது, எங்க அப்பனுக்கு தானே நான் பிறந்தேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தேன் இல்லையே. அப்போ நான் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவன். நீ சென்னை பிரஸ் கிளப்ல எப்படி உட்கார்ந்துக்கிட்டு நீ வருவ, நீ வரணும் வரமாட்டேன்னு சொல்ற? ஆர்எஸ்எஸ்ன்னு வச்சுக்கிட்டு யாரை பூச்சி காட்டுறீங்க? ஆர்எஸ்எஸ் இந்த உலகத்தின் சித்தாந்த பிரபஞ்சம். முடிஞ்சா அரை மணி நேரம், 1 மணி நேரம், 3 மணி நேரம் விவாதிக்க வாங்க. நீங்கள் எதையெல்லாம் அழித்தீர்களோ, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தின்னு ஒவ்வொன்றா இந்த பாரம்பரியத்தை அழித்தீர்களோ, அதே மாதிரி அண்ணாதுரை, கருணாநிதி, முரசொலி மாறன் இங்கே இருக்கிறவங்க எப்படி அழித்தீங்களோ, தெரிந்தோ தெரியாமலோ எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் மணிமாறன் தமிழ்மாறன் அவரும் வந்து இந்த ஆன்மீக விஷயத்திலேருந்து கொஞ்சம் லைட்டாக வெளில இருந்தாரோ, இது எல்லாம் இப்போ தவிடுபொடி ஆயிடுச்சு. அதுதான் இவங்களுடைய முக்கிய பிரச்சனை. ஸோ நீதிமன்றத்துக்கு காவி சாயம் பூசணும், அப்போ தான் இந்த ஆட்டுக்கு தாடி நியாயப்படுத்தப்படும். சிறுபான்மையினருக்கு நான் தான் காவலன்னு சொல்லணும். இந்த ரெண்டு வேலையும் திமுக செய்து முடித்து விட்டது. நீங்கள் இப்போ உட்காந்து இந்த தூண் என்பது இவ்வளவு அளவில் இருக்கும், எல்லை தூண் அங்கே இருக்குமா, இதெல்லாம் ஒன்று எவனும் கேட்கல, விட்டுருங்க.
ஒரு வாக்கு வங்கிக்காக நடத்தப்பட்ட ஒரு அரசியல் அதுதான்.
திமுக பண்ண அரசியல், நீதிமன்றத்தை காவி சாயம் பூசுவதற்காக செய்த அரசியல். அவன் வேலையை முடிச்சிட்டான். இதில் ஒரு கொடுமை என்னன்னா, கெடுத்தவனுக்கே பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு ஒரு லாஜிக் வேற நீங்கள் வச்சிருப்பீங்க. அந்த கொடுமை வேற நடக்கும். நல்லவன் கெட்டாலே கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, இதில் கெடுத்தவனுக்கு கட்டி கொடுக்கணுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு லாஜிக் வச்சுருப்பீங்க. அந்த தவறை செய்யாதீங்க. திருப்பரங்குன்றம் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து அது எங்கே இருந்து பேசப்பட்டது, அது எவ்வளோ பெரிய தளம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நான் யாருக்கும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி. அரசியல்ல நடக்கக்கூடிய இந்த தவறுகள் எதையுமே மக்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ்க்காக தான் இந்த திருப்பரங்குன்ற விஷயமே ரொம்ப பூதாகரமாக்குனாங்க. ஸோ இது திமுகவுடைய ஒரு நாடகம் தான் அப்படிங்கிறது நிறைய சமூக வலைதளவாசிகள் பேசுறாங்க.
நீதிமன்றத்தை மழுங்கடிக்க செய்வதற்காகத்தான் இதை பண்ணாங்க அப்படிங்கிறதோட திருப்பரங்குன்றத்தை நிறுத்திடுங்க.
ஓகே.
நீதிமன்றத்துக்கு காவி சாயம் பூசுறதுக்கு தான் பண்ணாங்கிறத நிறுத்திடுங்க. 60 வருடமாக இவர்கள் செய்த எந்த அரசியல் மறைப்பதற்காகவோ, திசை திருப்புவதற்காகவோ, பழிபோடுவதற்காகவோ, ஏளனப்படுத்துவதற்காகவோ, நக்கல் அடிப்பதற்காகவோ இல்லாமல் இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க. இவர்கள் நோக்கம் இல்லாமல் எதையும் செய்ததில்லை. ஸோ நீங்கள் புதுசாக இப்படி ஏதோ நடந்துருச்சோன்னு நினைக்காதீங்க. இந்த டிஎன்ஏவே அப்படித்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே சார். இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பதிவு ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.